Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வருஷத்தோட, அதாவது 2024ல வந்து அதிக டாக்ஸ் பே பண்ண செலிபிரிட்டிஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு லிஸ்ட் வந்துருக்குப்பா. இந்த லிஸ்ட்ல யாரு டாப் 5ல இருக்கிறா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல ஒரு லிஸ்டா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இடத்துல 92 கோடி டாக்ஸ் பே பண்ணி ஷாருக் கான் இந்த லிஸ்ட்ல முதல் இடத்துல இருக்காரு. அடுத்ததா செகண்ட் பிளேஸ்ல நம்ம தளபதி விஜய் 80 கோடி டாக்ஸ் பே பண்ணி இரண்டாவது இடத்துலயும், 75 கோடி டாக்ஸ் பண்ணி சல்மான் கான் மூன்றாவது இடத்துல இருக்கிறாரு. 71 கோடி டாக்ஸ் பண்ணி அமிதாப் பச்சன் வந்து நான்காவது இடத்துலயும், விராட் கோலி வந்து 66 கோடி வந்து பே பண்ணி இந்த லிஸ்ட்ல அஞ்சாவது இடத்துல இருக்காருப்பா. MS Dhoni ஏழாவது இடத்துலயும், ரன்பீர் கபூர் வந்து எட்டாவது இடத்துலயும் இருக்கிறாங்க. அஜய் தேவ்கன் ஏழாவது இடத்துல இருக்காரு 42 கோடி கட்டி. ஸோ இதெல்லாம் தான் வந்து டாப் 5ல இந்த வருஷம், அதாவது இந்த ஃபினான்சியல் இயரோட டாப் 5 செலிபிரிட்டிஸ் டாக்ஸ் பே பண்ணவங்க, அதிக டாக்ஸ் பே பண்ணவங்க அப்படிங்கிற லிஸ்ட். இதுல ஒரே ஒரு தமிழ் செலிபிரிட்டி தான் இருக்காரு டாப் 5லயும் சரி, டாப் 10லயும் சரி, டாப் 15லயும் சரி அப்படிங்கிறது நம்ம தளபதி விஜய் தான் டாப் 5ல இருக்கிறாரு. அது டாப் 2ல ரெண்டாவது இடத்துல இருக்காரு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்க தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதானே நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும்.